நான் முதலமைச்சராக இருக்கிற வரைய மதுரையில் டங்ஷன் ஆலை அமைய விட மாட்டேன் அப்படின்னு மு க ஸ்டாலின் பேசினார் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதியில் வந்து டங்ஷன் ஆலையை அமையப்பெறாது அப்படின்னு அப்பாவு சபாநாயகர் அவர்கள் பேசியிருந்தாங்க இந்த நிலையில் நேற்று வந்து மதுரையில் ஒரு ஐயாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்போ அது பேசுனது உண்மையாக நீங்கள் அரெஸ்ட் பண்ணது உண்மையா அப்போ நீங்கள் யாருக்கான ஆள் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம் தொடர்ந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் யாரும் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க வழக்கு இல்லாது தமிழனின் வாழ்வில் கிழக்கு விழுக்காது அப்படின்ற மாதிரி தமிழர்கள் வந்து வழக்குக்கு அச்சப்படக்கூடிய ஆட்கள் கிடையாது முக்கியமாக அதில் மதுரைக்காரங்க வந்து வழக்குக்கு துளியளவு கூட அச்சப்படக்கூடிய ஆட்கள் கிடையாது எதுனாலன்னா நேற்று வந்து மதுரையில் டங்ஸ்டன் ஆலையை எதிர்த்து மேலூர் அரிட்டாப்பட்டி மற்றும் அதை சுற்றி இருக்க கிராம மக்கள் எல்லாம் ஒரு பேரணியாக வந்து செஞ்சாங்க சென்றாங்க ஒரு பதினாறு கிலோமீட்ரு மதுரை மேலூர் அரிட்டாப்பட்டியிலருந்து மதுரை தமுக்க வரைய கிட்டத்தட்ட ஒரு பதினாறு கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்கும் அது வரை ஆண்கள் பெண்கள் வித்தியாசம் இல்லாமல் ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் அரசியல் கட்சிகள் வித்தியாசம் இல்லாமல் நம்மளோட மண்ணை காப்பாற்றணும் நம்மளோட மலைகளை காப்பாற்றணும் இயற்கை வளங்களை காப்பாற்றணும் கனிம வளங்களை காப்பாற்றணும் இது ஏன் ஊருடா அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமாக திரண்டு ஒரு நடைப்பயணமாக பேரணியாக அங்கேருந்து நடந்து வந்தாங்க அவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது போய் காவல்துறையினர் அவங்களை தடுக்கிறது அவங்களை பிடிச்சி தள்ளி விடுறது இந்த மாதிரியான ஒரு வேலைகளில் ஈடுபட்டாங்க பொதுவாக வந்து இந்த அரிட்டாப்பட்டி கிராமத்தோட வாழ்வாதாரம் என்னென்னா சுற்றி வந்து இப்போ நம்மளே வந்து வாகனங்களை போகும்போது பார்த்தோம்னா அந்த இடம் ரொம்ப செல்வ செழிப்பாக அதாவது இயற்கை வளம் சார்ந்து வயல்வெளிகள் சார்ந்து ரொம்ப அழகாக இருக்கும் ஒரு பக்கம் வந்து கால்வா ஓடும் தண்ணி ஓடிட்டுருக்கும் ஒரு பக்கம் வந்து விளைச்சல் வந்து நெல்லோ கரும்போ சாகுபடி பண்ணிகிட்டு இருப்பாங்க உதாரணமாக தமிழ்நாடு முழுக்க இப்போ வந்து பொங்கல் விழா வெகு விமர்சையாக ஒவ்வொரு வீட்டில் நம்ம கொண்டாடுறோம்னா அந்த வீட்டில் வச்சு வழிபடக்கூடிய விரும்பி உண்ணக்கூடிய கரும்பு வந்து இந்த மேலூர் மற்றும் அரிட்டாப்பட்டி பகுதியிலருந்து தான் அதிகப்படியாக தமிழ்நாடு முழுக்க வந்து சப்ளை ஆகிட்டு இருக்கு இது மட்டும் இல்லாமல் நெல் சின்ன சின்ன பயிர் வகையெல்லாம் வந்து இவங்க சாகுபடி செஞ்சு இதுதான் இந்த பகுதியோட மக்களோட முழுமையான வாழ்வாதாரமாக இருக்குது இந்த பகுதி வந்து வேதாந்தா நிறுவனம் அதாவது வேதாந்தா நிறுவனத்துக்கு ஒரு அறிமுகம் கொடுக்கணும்னா தேவை கிடையாது தமிழ்நாட்டில் வந்து வேதாந்தா நிறுவனங்களாக தெரியாத ஆளே பாக்கி இல்லை ஸ்டெர்லைட் இப்போ ஸ்டெர்லைட் நிறுவனத்தை தூத்துக்குள்ள நடத்திக்கிட்டு இருக்கிற வேதாந்த நிறுவனம் தான் இந்த மாதிரி அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் அலை அமைக்கிறதுக்கு அவங்க ஏலத்துக்கு எடுத்துக்கிறது இந்த வேதாந்த நிறுவனம் தான் ஏழை எடுத்தது வந்து வேதாந்தா நிறுவனம்னா ஏலத்தை கொடுத்தது யாருன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு இதுக்கு ரொம்ப உடன்படிக்கையாக இருந்தது ரொம்ப உடன்பாட்டோட அந்த ஏலத்தை நாங்கள் கொடுக்குறோம் இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு இந்த இடத்தை கைகாட்டி கொடுத்தது ஸ்டாலினோட திமுக அரசு தான் அரிட்டாப்பட்டி கிராமம் வந்து விவசாயம் பண்ணக்கூடிய இடமா மட்டும் இல்லாமல் இங்கே சமணர் படுகைகள் அதுபோக குடைவரை கோயில் அதுக்கடுத்து தமிழ்நாட்டின் முதல் பாரம்பரிய பல்லுயிர் பெருக்கு தளமாகவும் செயல்பட்டு இருக்குது இந்த பகுதியில் ஐயாயிரம் ஏக்கர் நிலத்தை வந்து தமிழ்நாடு அரசு தான் வந்து வேதாந்தா நிறுவனத்துக்கு கொடுது அதாவது அரிட்டாப்பட்டியில் அது இடம் எந்த இடம் அதெல்லாம் தேவை கிடையாது இந்த இடத்துல வந்து நீங்கள் ஐயாயிரம் ஏக்கரை பயன்படுத்திக்கிட்டு உங்களோட ஆலையை வந்து நீங்கள் வந்து முறைப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பு தருதுன்னு ஏலத்து விட்ட கதையாக அந்த ஐயாயிரம் ஏக்கரில் ஒரு சென்ட் இடத்தோட நான் உங்களுக்கு கொடுக்க முடியாதுலான்ற மாதிரி தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய எதிர்வினை ஆட்டியிருக்காங்க இந்த மதுரை பகுதி மக்கள் கன்னியாகுமரியில் மலைகள் வெட்டப்படுது அதை வந்து வெட்டி கேரளாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க கேரளாவில் இருக்கக்கூடிய மருத்த கழிகள் வந்து திருநெல்வேலியில் கொட்டப்படுது ஆனால் இதுக்கெல்லாம் வந்து மக்கள் வந்து தன்னோடய எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் வழியாக இருந்தால் ஒன்று திரண்டு ஒரு பேரணியாகவோ ஒரு ஆர்ப்பாட்டமோ செயல்பட மறுக்கிற பட்சத்தில் ஒரு மாசமா மக்கள் திரண்டு நடத்தக்கூடிய இந்த மதுரையில் தங்ஷன் எதிர்ப்பு போராட்டமானது தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு முன்னுதாரணமாக இருக்குன்னு சொல்லலாம் இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு போராட்டத்துக்குமே மதுரை வந்து முன்னோடியாக இருக்கும் அதாவது கடைசியாக நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டமாக இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி பதினேழில் அதுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நடந்த ஈழ இறுதிக்கட்ட இனப்பிரச்சனை நடந்த ஒரு போராட்டமாக இருக்கட்டும் இல்லை வந்து மாணவர்கள் எல்லாமே முன்னெடுத்து ஒரு மிகப்பெரிய போராட்டமாக தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தாங்க அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ இறுதிக்கட்ட போராட்டம் மாணவர் போராட்டமாக லா காலேஜில் முன்னெடுத்து அதுக்கடுத்து ஆர்ட்ஸு சயின்ஸு காலேஜாக மாதிரி அதுக்கடுத்து சென்னை கார சென்னை வரைய போய் அதுக்கடுத்து கோயம்புத்தூர்னு தமிழ்நாடு முழுக்க அந்த போராட்டம் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு அதே மாதிரி தான் ஜல்லிக்கட்டு போராட்டமும் இடைப்பட்ட காலங்களில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து இனப்படுகை போராட்டம் அதுக்கடுத்து வந்து வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம் இன்னைக்கு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஒரு போராட்டம் வருமா ஒவ்வொரு ஏழு வருஷத்துக்கு மக்களை வந்து துன்புறுத்திக்கிட்டே இருப்பீங்களா அடுத்த ஏழு வருஷத்தில் நம்ம என்ன பிரச்சனை சந்திக்க போகிறோம்ன்றது நம்மளுக்கே தெரியாது தொடர்ந்து ஸ்டெர்லைட் கதிராமங்கலம் நெடுவாசல் அது போக வந்து நீட்டு விவசாய திட்டம் மீத்தேன் திட்டம் ஏன் வந்து தொடர்ந்து வந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க அது பின்னாடி ஒரு மிகப்பெரிய லாபியான உலக அரசியல் வந்து இருக்கும் அதுக்குள்ளே நம்ம இன்டப்தான் போனோம்னா அதுக்கு இன்னும் ரெண்டு மூணு காணொலியில் தான் பேசுகிற மாதிரி இருக்கும் இப்போ நடந்துகிட்டு இருக்க டங்ஸ்டன் பிரச்சனையில் வந்து டங்ஸ்டன் அதை ஏன் உற்பத்தி பண்ணக்கூடிய இடமா வந்து அரிட்டாப்படியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா அதாவது டங்ஸ்டன் அப்படின்னா என்னென்னு பார்க்குறோம் அப்படின்னா சீலைட் தாதுக்கள்ல இருந்து தான் அந்த டங்ஸ்டன் வந்து பிரிக்கப்படுது இது வந்து அதிகமாக வந்து சீனாவில் வந்து இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க சீனாவுக்கு அடுத்தபடியாக வியட்நாம் ரஷ்யா கனடா பொவிலியா இந்த மாதிரி நாடுகள்லையும் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க இந்தியாவில் மட்டும் சுமார் எட்டு கோடி டன்னில் வந்து தாதுக்கள் இருக்கிறதா சொல்லப்படுது இதில் வந்து அரிட்டாப்பட்டியில் அந்த மலைப்பகுதிகளில் இருந்து இந்த தாதுக்கள் அதிகமாக காணப்படுற மாதிரியும் அதனால தான் இந்த இடத்த தேர்வு செஞ்சு ஒரு ஐயாயிரம் ஏக்கரை வந்து ஏலத்து கொடுத்த மாதிரியும் சொல்லப்படுது இந்த டங்ஸ்டன் வந்து எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா இந்த நம்ம வீட்டில் இருக்கு பார்த்திங்கன்னா குண்டு பல்ப்பு காலேஜ் லேம்பு அது போக வந்து இந்த எண்ணெய் சுற்றி தொழில் பயன்படுத்துறதாக சொல்கிறாங்க அப்புறம் இந்த கட்டிலே போலி தங்க கட்டி ரெடி பண்ணுறாங்களா அதில் வந்து டங்ஷன் தாது பயன்படுத்துறதா சொல்கிறப்படுது அதுபோக இந்த ராணுவத்தில் வந்து அந்த புல்லட்டுருக்கு பார்த்திங்கன்னா அந்த புல்லட் செய்கிறதுக்கு இந்த டங்ஸ்டன் தாது பயன்படுற மாதிரியும் அதுபோக அந்த வந்து இந்த எலெக்ட்ரிக் பைக் எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு எலக்ட்ரிக் கார்லாம் வருது பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியில் வந்து இந்த டங்ஸன் தாது பயன்படுத்தக்கூடியதாகவும் இன்றைக்கி வந்து அதிகப்படியாக அந்த டங்ஸ்டனோட தேவைகள் அதிகமாக இருக்கிறதுனால அதனால தான் வந்து இந்த டங்ஸ்டன் ஆலை அமைக்கிறதுக்கு இந்த அரிட்டாப்பட்டி கிராமத்தை வந்து இந்த உலக வல்லாதிக்க சர்வாதிகார முதலாளிகள் வந்து இந்த இடத்த வந்து தேர்வு பண்றாங்க உதாரணத்துக்கு சொல்லணும் ஸ்டெர்லைட் ஆலை வந்துச்சு அது வந்த பின்னாடி மக்கள் வந்து அதை அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தது ஆகல ஒரு கட்டத்துக்கு மேலே பல அமைப்புகள் சேர்ந்து அது மக்கள் போராட்டமாக முன்னெடுத்து உலக பார்வைக்கே சென்றுச்சு அதனால வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க நாங்கள் ஆலையை மூடிக்கிறோம் அப்படின்னாங்க இதில் வந்து பல உயிர்களும் துப்பாக்கி சுழலா ஏற்பட்டு பல உயிர்களும் போச்சு ஆனால் இப்போ அந்த ஆலையை நிரந்தரமாக மூடிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் நிரந்தரமா மூட கிடையாது அது இன்ன தான் இருக்கு இதுபோக வந்து விருதுநகர் மாவட்டத்தில் ராம்கின்னு சொல்லிட்டு ஒரு தொழிற்சாலை அது ஆரம்ப காலங்களில் ஒரு மிக ஒரு குறுகிய கிராமம் முக்களம்னு சொல்லிட்டு அந்த பகுதிகளில் வந்து மக்கள் வந்து நம்ம ஊருக்கு வந்து ஒரு ஃபேக்ட்ரி வருது ஒரு நிறுவனம் வருது இது வந்துச்சுன்னா நம்ம குடும்பத்தில் நம்ம சொந்த வந்தங்கள்லாம் நம்ம சுற்றி இருக்க கிராமங்களுக்கு இருக்குது படித்து படிக்காமல் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாங்க நம்ம ஊர் வந்து கிராமமாக அடிப்படை வசதி இல்லாத கிராமங்களுக்கு வந்து நிறைய வசதிகள் வந்து பண்ணி கொடுப்பாங்க ஊர் வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த ஒரு கிராமமாக மாறிடும் அப்படின்னு நம்பி அந்த ஊர்க்காரங்களில் குறைஞ்ச விலைக்கு இடம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த ராம்கியோட நிறுவனத்துக்கு தன்னுடைய சொந்த விளைச்சல் நிலங்களை பூரா விற்றாங்க அதுவும் அப்படி தான் அரிட்டாப்பட்டி மாதிரி அதுவும் ஒரு காலங்களில் வந்து செழிப்பமாக வளர்ந்த பகுதி தான் நல்லா நெல் நெல் பயிரெல்லாம் விளைஞ்சிக்கிட்டு இருந்த பகுதி தான் ஆனால் இன்றைக்கி அந்த ஊரில் புண்டு கூட முளைக்காது விவசாயத்தை வைத்து அப்புறப்பட்டு அந்த ஊருக்காரங்க பல பேர் வந்து நகர்பகுதியில் நோக்கி அதாவது மதுரையை நோக்கி பக்கத்தில் இருக்க காரியாவட்டியை நோக்கி பயணிச்சிட்டாங்க இதனால் என்ன அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த ஃபேட்டில் இருந்து வரக்கூடிய கழிவு அதாவது அந்த மருத்துவ கழிவு தான் வந்து அந்த ஃபேட்டில் சுத்திகரிப்பு செய்கிறோம் சொல்லிட்டு இது ஒன்று இருக்காங்க உள்ள நடக்கு என்ன நடக்குதுன்றது தெரியாது ஆனா அவரோட பாதிப்பு வந்து அந்த முக்குளம் மட்டும் இல்லாம சுத்தி இருக்க ஒரு நாற்பது கிராமங்களுக்கு அதிகப்படியான பாதிப்புகள் ஏற்படுத்து கிட்னி பிரச்சனை குறைந்த வயசுலயே வந்து மரணத்தை எழுதிருவாங்க அந்த ஊரில் தண்ணியில் ஒரு நச்சு காற்றுல ஒரு நச்சு கலந்து இதே மாதிரி தான் வந்து டங்ஸ்டன் ஆலை வந்து இதை விட ஒரு மோசமானது இந்த ஆலை வந்து இந்த அரிட்டா வந்துச்சுன்னா சுற்றி இருக்க ஒரு நூறு கிலோமீட்டரில் ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்காவது குறைந்தபட்சம் வந்து விவசாயம் வந்து சுத்தமாக இருக்காது அதுபோக வந்து மக்களுக்கு உடல் ரீதியான சுவாச ரீதியான ஒரு தண்ணிலையோ ஒரு காத்துலயோ ஒரு நச்சு கலந்து அவங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு ஒரு வாழ்வாதாரமும் பாதிக்கும் வாழ்க்கையும் பாதிக்கும் இதில் வந்து அரசு கவனம் செலுத்தாம நான் வந்து முதல்வராக இருக்கிற வரையே வந்து அந்த ஆலையை வந்து செயல்படுத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயா வந்து சட்டமன்றத்தில் பேசியிருக்காரு அது வந்து எந்த வகையில் நம்பிக்கையாக இருக்கும் ஏன் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கவே இருக்காது டெங்ஷனாலேயே அமைக்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஜீவாவை வந்து ரெடி பண்ணி அதை வந்து அறிவீங்க இல்லைன்னா சட்டமன்ற ஒரு தீர்மானம் ஏற்றுகிட்டீங்கன்னா இந்த பேரணியோ அந்த போராட்டமும் நடக்காது அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இங்கிட்டு வந்து ஒரு போராட்டம்னா நீங்கள் வந்து ஆயிரம் பேர் மேலே வழக்கு போறதுல ஒரு நியாயம் இருக்கு ஒரு பேரணியாக நடக்குது அந்த பேரணியில் வந்து நீங்கள் ஆயிரம் பேர் மேலே வழக்கு தொடக்கிங்கன்னா இது ஆரம்ப காலத்துலேருந்து வந்து ஒரு வந்து கொடுங்கொன்மையான ஆட்சி ஒரு வந்து ஹிட்லரோட ஒரு மோசமான ஆளா வந்து ஸ்டாலின் வந்து செயல்பட்டு இருக்காரு அதுதான் உண்மை பண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் இருக்கட்டும் எதிர்த்து கேள்வி எல்லாருமே எதிர்த்து போராட்டம் பண்ற எல்லாருமே யாரு என்ன அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா நீதி கிடைக்காதான்னு கேட்க கூடிய ஆட்கள் கூட நீங்க வந்து தொடர் கைது பண்றது இப்போ நேத்து நடந்த பேருங்க ஐயாயிரம் பேர் வழக்கு பாத்தீங்கன்னா ஐயாயிரம் பேர் அரெஸ்ட் பண்ணி அடைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து சிறைச்சாலை எவ்வளவு பெரிய சிறைச்சாலைகள் வந்து நீ கட்டி வச்சிருக்கீங்களா இப்ப ஐயாயிரம் பேருக்கு மேல நீங்க அடுத்தடுத்த பொறுப்பு வந்து ஒரு பேரணி ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் போராடுறாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு இதுக்கே வந்து உங்களால் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் தான் போராடுறாங்க மதுரை அந்த அரிட்டாப்பட்டி சுத்தி இருக்கு ஒரு சில கிராம மக்கள் தான் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க அதுக்கே வந்து உங்களால் அரசாங்கத்தால் அவங்களால ஜீரணிக்க முடியண்டா இது வந்து இன்னும் பொது போராட்டமா மாறல தமிழ்நாடு அளவுல மக்கள் முன்னெடுக்கக்கூடிய போராட்டமாகவா மாறல மாற மாலை இப்ப அப்படிலாம் மாறிச்சு நீங்க எத்தனை பேரை நீங்க வந்து வழக்கு பதிவீங்க எத்தனை பேர் மேல வந்து நீங்க வழக்கு பதிஞ்சு நீங்க வந்து தூக்கி வைப்பீங்க இது அப்போ நீ வந்து என்ன சொல்ல வரீங்கன்னா எதுவுமே பண்ணி நான் பண்றதை பண்ணுவோம் நீங்கள் எதுவுமே பண்ணிடக்கூடாது பண்ண நாங்கள் மிரட்டுறது அதாவது ஐயாயிரம் பேருக்கு மேலே வழக்கு பஞ்சிட்டோம்னா அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் ஐயோ கேஸ் ஆகி போச்சு இல்லை இதெல்லாம் அது நம்மளுக்கு தேவையா இதெல்லாம் வேண்டாத வேலை அப்படின்னு அது மற்ற ஊர்காரங்க நினைக்கலாம் அப்படி அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது தொடர்ந்து பல்வேறு போராட்டங்கள் வந்து ஒரு முன்னுதாரணமாக நின்று தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமாக நின்று ஒவ்வொரு போராட்டங்களையும் மக்கள் பிரச்சனை முன்னாடி நிற்கிறது இந்த தான் அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்ப நீ இங்கே வந்துக்கிட்டு உங்க வேலையை காட்ட நினைச்சா அது முடியாது அப்போ த த வந்து என்ன பண்ணுது ஒரு ஐயாயிரம் ஏக்கரை உங்கள் பேரில் கூட கிடையாது அது இடமோ கிடையாது ஒவ்வொருத்தவங்களுக்கும் பாத்தியப்பட்ட இடத்த ஒரு ஐயாயிரம் ஏக்கரை வந்து நீங்கள் எவனுக்கோ ஒருத்தவங்களுக்கு தூக்கி கொடுப்பீங்க அதை வந்து எங்கள் இடத்த நீ எப்போ இன்னொருத்தவங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டாங்கன்னா அந்த அது வந்து ஒரு ஐயாயிரம் பேர் மேலே நீ வழக்கு போகிறீங்கன்னா எந்த வகையில் நாயாம் ஒருத்தவங்களோட வாழ்வாதாரம் என்ன அவங்களோட அடுத்த கட்ட வாழ்க்கையை நோக்கி அவங்க என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு சிந்தனை கூட கிடையாம யாரோ ஒரு முதலாளிகளுக்காண்டி ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு வாக்களிச்ச ஒரு மக்களை இப்படி கொண்டு போய் நீங்கள் அடகு வைக்கிறது எந்த வகையில் வந்து ஏற்புடையதாக இருக்கும் இல்லை நீங்க இந்த வழக்கு பதிகிறது மூலமா நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க ஒரு பேரணியா போறாங்க சரி போகட்டுமே நீ விட வேண்டியது தானே அது டங்கஸ்டனால வருது வரல அடுத்த விஷயம் பேரி போட்டு மறைக்கிறது சட்டையை பிடிச்சி இழுக்கிறது வாகனங்களை பூரா ஸ்தம்பிக்க வைக்கிறது ஒரு மாதிரியா வந்து காவல்துறையை ஏவி விட்டு நீங்க வந்து பேரணியும் நடக்க கூடாது அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு அஹிம்சை முறையான நடக்குது பேரணி ஒரு ஜனநாயக முறைப்படிலான நடக்குது ஒரு அது மாறல ஒரு மறியலாது மாறல ஏன் உங்களுக்கு வந்து இந்த வகையில வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு திமுக அரசாங்கத்தை பார்த்தாலே எல்லாரும் பயப்படணும் எல்லாரும் வந்து ஒடுங்கி போயிடும் இதெல்லாம் நீ கைது பண்றீங்க இல்ல அண்ணா பல்களை பாலியல் பாலியல் இருக்கட்டும் பேஸ்புக்ல ஒன்னா போட்டான் ட்விட்டர்ல போட்டேன் யூடியூப் சேனல் என்ன பத்தி தப்பா போட்டியே மக்கள் எப்படி பேரணி நடத்த முடியும் ஆர்ப்பாட்ட முடியும் இதுக்கு கைது பண்றீங்க இல்ல வே எல்லா ஸ்டிக்கர் ஒட்டி பழகிட்டீங்க இல்லை ஏதோ ஒரு பிராண்டில் ஒரு ஸ்டிக்கர் நாங்கள் தான் நாங்கள் நாங்கள் தான் ஒரு இனம் நாங்கள் எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது நாங்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது எங்களுக்கு வந்து நாகரிகத்தை கிட்டு கொடுத்தோம் பள்ளி வழக்கை கட்டி கொடுத்தோம் எல்லாத்தையும் நாங்கள் தான் கற்றுக் கொடுத்தோம் காட்டு முறையாக வாழ்ந்த ஒரு கூட்டம் அவங்களோட ஸ்டக்ச்சர் என்னென்னா தமிழ்நாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல திட்டங்கள் வந்துருச்சா ஒரு தமிழ்நாட்டில் ஏதாவது நல்ல விஷயம் நடந்துருச்சா திராவிடத்தால் தான் நடந்துச்சு எங்களால் தான் நடந்துச்சு அவர் இல்லைன்னா எப்படி அவரோட மண் இவரோட மண் அப்படின்னா அப்போ இதுக்கு நீங்கள் என்ன புழுப்பு எடுத்துக்கணும் இதுக்கு மட்டும் நீங்கள் வந்துக்கிட்டு எப்படி வளர்கலாம் நல்லது நடந்துச்சுன்னா அதுக்கு காரணம் பூரா நீங்கள் இல்லை தமிழ்நாட்டில் ஒரு அசம்பாவிதம் நடக்குது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை நடக்குது அப்படின்னா தமிழ்நாட்டுக்காரங்க பூரா எப்படி தான் ஜாதி வெறி பிடிச்சவங்க அவங்க பூரா மதுரைக்காரங்க பூரா கோவமானவங்க கோபக்காரங்க அவன் பூரா எப்படிதான் யோசிக்க மாட்டாங்க படிப்பறிவு இல்லாதவங்க ஜாதி வெறி பிடிச்சவங்க அப்போ அவங்க கெட்டது நடந்தா தமிழ்நாட்டுக்காரின் பொறுப்பு நல்லது நடந்தா நீங்கள் பொறுப்பு அப்ப இப்போ நடந்துகிட்டு இருக்கா யார் பொறுப்பு நீங்க ஏன்னா பொறுப்பு இருக்குன்னு அண்ணா பள்ளியில் நடக்கிற விஷயமா இருக்கட்டும் எத்தனை தொடர்ந்து எத்தனை பாலியல் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது தொடர்ந்து எத்தனை கொலை நடக்குது எவ்வளோ கொள்ளைகள் நடக்குது எவ்வளோ கனிம வள கொள்ளைகள் நடக்குது அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் தானே காரணமாக இருக்க முடியும் இதை காரணம் நீங்கள் தான் காரணம் நீங்கள் தான் சரிப்படுத்த சரிபடுத்தி கொடுக்கக்கூடிய இடங்களில் நீங்கள் தான் இருக்கீங்க இப்போ நீங்கள் சரிப்படுத்தி கொடுக்க மாட்டீங்க இதை சரிப்படுத்துங்க இதெல்லாம் தேவையில்லைன்னு தேவை அதுக்கு சொன்னோன்னா அதுக்கு சொல்கிறால நீங்கள் அரசு பண்ணி போடுவீங்கன்னா இல்லை எந்த வகையில் நியாயமாக இருக்கும் இதில் என்னென்ன ஜனநாயகம் இருக்க போகுது இப்போ வந்து மற்ற பகுதி மற்ற அரசாங்கம் இப்படி தான் காவல்துறை இப்படி தான் அரசாங்கத்தோட வேலை என்னென்னா ஒன்று மேலே இருக்கிறவனுக்கு வரிய வரிப்பணத்தை வசூல் பண்ணி கொடுக்குறது இன்னொன்று வந்து காவல்துறையை தனியோட அடையாட்களை பயன்படுத்தி மக்களை வந்து பயமுறுத்தி அடக்கி ஒடுக்கிறது அப்ப இதுல வந்து கூடியது என்னன்னா ஒரு விஷயம் வந்த பின்னாடி நம்ம வந்து ஐயோ இப்படி போச்சு அப்படி ஆயிப்போச்சுன்னு ஆப்பான்னு கூப்பாடு போறத விட இப்ப மதுரையில் நடந்த பேரணி மாதிரி ஒரு விஷயம் வருதா ஒரு திட்டம் வருதா அதோட பின்புலம் என்ன அது யாரும் பின்புலமா செயல்பட்டு இருக்கான்னு நம்ம ஆராய்ஞ்சி அதை முன்கூட்டியே தடுத்து நிறுத்துறது அதாவது வறுமன் காப்பது சிறந்ததுன்றாங்களா அந்த மாதிரி முன்னாடியே வந்து நம்ம ஒரு விஷயத்தை நிப்பாட்டுறது மிகப்பெரிய ஒரு முன் உதாரணமா வந்து டங்ஷன் பேரணியை சொல்லலாம் இப்ப கன்னியாகுமரி மக்களுக்கு இதுதான் கன்னியாகுமரி இல்ல கன்னியாகுமரி இப்ப தேனில போடியில வந்து நீட்டு நான் திட்டுறது மாதிரிலாம் இருக்கு பாத்தீங்களா ஒவ்வொரு திட்டங்களுக்கும் ஒரு போராட்ட ஒரு இடத்துல நடக்குதுன்னா அது அந்த பகுதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற மாவட்டம் ஏன் இப்போ வந்து மற்ற மாவட்டக்காரங்க அமைதியாக இருக்கிறது வந்து எந்த வகையில் நியாயமா இருக்கும்ட்டோ தெரியல இப்போ சென்னையில் ஒரு வெள்ளம் போகுது கடலூரில் வந்து ஒரு புயல் அடிக்குதுன்னா கடலூர்காரங்க மட்டுமே உதவி பண்றாங்க சென்னையில் ஒரு சென்னையில் ஒரு விஷயம்னா சென்னைக்காரங்க மட்டுமே உதவி பண்றாங்க எல்லாம் இங்கேருந்து வருதுல மதுரையில் ராம்நாட்டில் சிவகங்கையில் இங்கே உங்களோட வாழ்வாதாரம் கம்மி தான் வசதி வாய்ப்பு கம்மி தான் உங்க நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளம்லாம் யாரும் வாங்க கிடையாது இங்கேருந்து இருந்து எல்லாம் பார்சலா வருது பிஸ்கெட் பிஸ்கட் மெழுகத்துல இருந்து ரொட்டி பாக்கெட்ல இருந்து சாப்பாடு பருப்பு அரிசி எல்லாம் இங்கேருந்து கொடுத்து உதவுறாங்க சென்னையில் வெள்ளம் போச்சா கொடுக்குறான் கஜா புயல் அந்த புயல் இந்த புயல் எல்லாத்துக்கும் உதவி உதவி பண்றாங்க ஆனா நீங்க இந்த ஊருக்காரங்களுக்கு ஒரு பிரச்சனைன்ற எல்லாரும் உங்க வேலையில பாத்துக்கிட்டு இருந்தா இப்படி அன்னைக்கு இருந்த மாணவர்கள்லாம் போராடினாங்கல்ல நைன்டி ஸ்கிட்ஸ் டூ கே கிட்ஸ் போட்டி போடுறோம்ல நைன்டி ஸ்கிட்ஸ் தான் அன்னைக்கு இருந்தவங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தை எடுத்தது யாரு மக்கள் போராட்டமா மாணவர் போராட்டம் தான் மக்கள் போராட்டமா ஈழ இன இறுதிக்கட்ட ஈழ இனப்படுகள்லாம் ஸ்ரீலங்கல போறோம் ஸ்ரீலங்கடல் தாண்டி எவ்வளவு தூரத்தில் நடக்கிறது நம்மளுக்கு நண்டா இருந்தாங்க இங்க இருக்க மாணவர் போராட்டம் தான் ஒரு லா காலேஜ்ல ஆரம்பிச்சு அப்படி இன்ஜினியரிங் காலேஜுக்கு போச்சு அப்படி லா ஆர்ட்ஸ் காலேஜுக்கு போச்சு அதுக்கடுத்து மக்கள் போராட்டமா அப்ப இன்னைக்கு இருக்க அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சில போராட்டங்களும் வெறும் மக்கள் போராட்டமாவோ அமைப்பு சார்ந்த போராட்டமாவோ அரசியல் ரீதியான போராட்டமோ இருக்கக்கூடாது முதல்ல வந்து ஒரு விஷயம்ல தட்டி கேட்கணும் நீங்க இருக்க இளைஞர்களும் இங்க இருக்க மாணவ தான் குரல் கொடுக்கணும் ஏன்னா இது அடுத்த கட்டமா வந்து ஒவ்வொரு திட்டங்களும் வந்து இன்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா யாரை பாதிக்கணும்னா அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறையில தான் பாதிக்க முடியாது அதை நம்ம வந்து இன்னைக்கே முன்கூட்டியே நம்ம வந்து நிறுத்திக்கிறது நல்லது இப்ப நீங்க மதுரைக்காரன் வந்து நீ ஒன்னு சேர்ந்த மாதிரி ஏன் வந்து காரணம் ஒன்னும் சேர முடியல ஏன் உங்களுக்குலாம் ஒன்னு சேரக்கூடிய பிரச்சனை என்னவா இருக்கு உங்களோட சமூகம் பிரச்சனையா இருக்கா அவங்களோட ஜாதி பிரச்சனையா நினைக்கிறா நீ அரசியல் சார்பு பிரச்சனையா இருக்கிறா இல்லவே வந்து என்னன்னா பண்டு போட்டான் நம்மளுக்கு நம்ம குடும்பம் ஓடுதா நம்ம புல போடுதா நம்மளுக்கு எதுக்கு அவங்கன்றான் நினைக்கிறீங்க எல்லாத்துக்கும் வரும் இன்னைக்கு இங்கே வர பிரச்சனை எல்லாமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை வரும் வராமலா இருக்காது காலகட்டங்களை பாத்தீங்கன்னா இங்கேயுமே அப்படிதான் ஒரு ஏழு வருஷத்துக்கு ஏழு வருஷத்துக்கு ஒரு பிரச்சனை வருடங்களை கணக்கிட்டு பார்த்தோம்னா இதே மாதிரி ஒவ்வொரு பகுதியில் வரும் தா வீட்டுக்கு ஒரு தீப்பிடிச்சி எரியாத வரை இங்கே நடக்க எல்லாமே தான் தெரியும் ஆனா ஒரு நாள் நம்ம வீடு தீப்பிடு சரியிறப்ப ஐயோ அமத்தமே வரமாட்டானா அப்படின்ட்டு நெஞ்சிரிய வயத்துல அடிச்சுட்டு தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும் அப்ப அடுத்தடுத்து வந்து நம்ம ஒவ்வொருத்தவரும் குரல் எழுப்பினா மட்டும் தான் டங்ஷன் நிலையை மதுரையில் விடாமல் பண்ண முடியும் இந்த போராட்டத்தில் அந்த ஐயாயிரம் பேர் வழக்கு பதிஞ்சு தூக்கி உள்ள போறதுக்குலாம் கிடையாது வீட்டில் குழம்பு வாங்கல இந்த மாதிரி கேஸ் ஆகி போச்சு இது எதுக்குப்பா வம்பு என்ன ஏதுன்னு அதோட ஒரு முடக்கிடலாம் அப்படின்றத அந்த போராட்ட குணத்தை முடக்கிறது தான் அந்த வேலையை பாக்குறாங்க ஆனால் அடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டு போகணும் இதை இதை வந்து அடுத்த கட்டமாக ஒரு மாணவர் போராட்டமாகவோ மாநிலம் சார்ந்த போராட்டமாகவோ ஒவ்வொரு மாவட்ட வரியாகவும் முன்னெடுக்கணும் அங்கே ஒரு சில அமைப்புகள் இருக்கீங்க எவ்வளோ அமைப்பு அமைப்புகள் வந்து ஏதோ பேசிட்டு இருக்கீங்க இந்த ஜாதிக்கு நான் தான் முத்துராமலித்தவருக்கு நான் தான் பாதுகாப்பு மருதுவண்டியத்தை நான் இந்த அத்தாரிட்டி உத்திரமண்டித்தவருக்கு நான் தான் பாதுகாப்பு மருத்துவமனைக்கு நான் தான் அத்தாரிட்டி இது வந்து பெரியார் மண்ணு இது வந்து அம்பேத்கார் அரசியல் அது வந்து ஏகப்பட்ட அரசியல் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் இந்த அமைப்புங்களுமே வந்து இந்த டென்ஷன் பிரச்சனைக்கு இல்லை மற்ற சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்குதா அப்படின்னா ரொம்ப குறைவு மக்கள் தான் போரா அப்போ எவ்வளவோ அமைப்புகள் இருக்கீங்க எவ்வளவோ இயக்கங்கள் இருக்கீங்க அப்போ நீங்களா வந்து முன்னெடுக்காம மக்கள் சார்ந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும்போது அதுக்கு ஆதரவாச்சும் தெரிவிக்கணும் மாணவர்கள் வந்து கல்லூரி மாணவர்கள் வந்து இதுக்கு ரொம்ப கவனம் செலுத்தி ஒவ்வொரு திட்டங்களும் எதுக்கு வருது ஏன் வருது எதனால் போராடணும்னு அடிப்படையாவது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் நம்ம எதுவுமே தெரியாமல் இன்றைக்கி வந்து வெளிப்படையாக ஒரு ப்ளா ஒரு பிளாங்க் மைண்டடாகவே இருக்கக்கூடாது ஏதோ காலேஜ் போனோம் வச்சோம் ஏதோ செல்ஃபோனில் ஏதோ ரீல்ஸாக பார்த்தோம் இன்ஸ்டாகிரண்டு போஸ்ட்டை போட்டோம்லாம் இருக்கக்கூடாது அன்றைக்கி இருந்த காலகட்டங்களில் கல்லூரி மாணவர்களுக்கு வந்து இன்றைக்கி இருக்க ஊடக வசதிகள்லாம் கிடையாது அன்றைக்கி வந்து ரொம்ப செல்ஃபோன் இந்த கம்ப்யூட்ரு இந்த டிவி நியூஸ் இதெல்லாம் பார்க்குற கிடையாது ஏதோ வந்து பேப்பர் நியூஸ் தான் அதிகபட்சமாக இன்றைக்கி இருக்க டெக்னாலஜிலாம் எனக்கு கிடையாது ஆனால் அந்த காலகட்டங்களிலே ஒரு இது மக்கள் திரளாக வந்து ஒரு மாணவர்கள் வந்து முன்னாடி நின்று ஒரு பிரச்சனையை முன்னெடுத்து இது த சரி தவறுன்னு பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறப்ப இன்றைக்கி எல்லா டெக்னாலஜியும் உங்கள் கைக்கு மேலே இருக்குது ஆனால் அது குறித்து நம்ம அமைதியாக இருக்கிறது வந்து நாலு நம்மளுக்கே மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் நீ எத்தனை அடக்குமுறையில் ஏவுனாலும் சரி நீங்கள் ஸ்டாலினாக இருங்க வேணாலும் இருங்க ஐயாயிரம் பேர் மேலே வழக்கு பஞ்சாலும் சரி நீ எப்பேற்பட்ட கொம்பனாக இருந்தாலும் சரி நாங்கள் இந்த மண்ணில் ஒரு புடி மண்ணை கூட நாங்கள் அடுத்தவனுக்கு கொடுக்க மாட்டோம் ஐயாயிரம் ஏக்கரில் அரசண்டு இடத்துல கூட நாங்கள் இந்த ஆலையை அமைவிட மாட்டோம் ஒரு ஒரு மாத காலங்களுக்கு மேலாகவே மதுரை மக்கள் வந்து அவ்வளோ அவ்வளோ போராடிட்டு இருக்காங்க அதனால் இந்த வழக்குகள் வந்து எந்த வகையிலையும் வந்து பாதிக்காது தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளும் கல்லூரி மாணவ மாணவிகளும் இளைஞர்களும் இந்த மாதிரி விஷயங்களை அக்க இந்த மாதிரி விஷயங்களை அக்கறை செலுத்தணும் கொஞ்சமாவது நம்ம எதிர்ப்பு குரலை பதிய வைக்கணும் அதுக்கடுத்த நடவடிக்கையாக என்னென்ன எடுக்கிறாங்க அரசாங்கம் வந்து ஃபங்க்ஷனை செயல்படுத்த போகுதா தொடர்ந்து வந்து இதுக்கு வந்து க அரசு வந்து ஒரு ஜீவ வாட்சும் வெளியிடணும் அப்படி இல்லாட்டி ஒரு தீர்மானம் ஏற்றணும் அப்போ தான் வந்து இந்த பகுதி மக்கள் வந்து அடுத்தடுத்து அவங்க வா வாழ்க்கையை நோக்கி பயணிக்க முடியும் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த வழக்கு பதிகிறதோ அடக்கி ஒடுக்கிறதோ பேரிக்காடை வச்சு மறைக்கிறதோ மத தமிழக மக்களை வந்து அது வந்து ஒருபோர் வந்து அவங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாது அது இது வந்து அவங்களுக்கு முழுமையான தீர்வாக வந்து அமையாது ஆனால் இந்த போக்கே தொடர்ச்சி அந்த கைது நடவடிக்கை போக்கு இப்படி தான் பண்ணுவோம் அப்படி தான் பண்ணுவோம் அரட்டுவோம் உருட்டுவோம் அப்படின்னா திமுக வந்து ஆட்சியை விளையக்கூடிய காலம் வந்து இந்த வருஷம் தான் கடைசி வருஷமாக இருக்கும் இதுக்கடுத்து வந்து நீ ஆட்சி இடத்தில் உட்காருவேன் புதுசாக வந்து ஒரு மாடலை கொண்டு வருவேன்னா அதுக்கு துளியளவு கூட வாய்ப்பு கிடையாது இறுதியாக வந்து ஒன்று மட்டும்தான் நம்ம தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் சொன்ன மாதிரி ஓடாத மானும் போராடாத இனமும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை நம்ம போ போராடி தான் ஆகணும் போராடலாமா வேணாமா அப்படின்றத நம்ம ஒவ்வொருத்தரும் தான் முடிவெடுத்துக்கணும் நன்றி வணக்கம்